ஹலோ மக்களே, இது உங்கள் marmathirai. போன அத்தியாயத்துல அகரத்தோட வீட்டுக்குள்ள இருந்து வந்த அந்த அமானுஷ்ய சத்தத்தால கிராமமே மிரண்டு போய் இருந்துச்சு. ஆரியனும் அகரத்தோட வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க போனான். ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருந்து வந்த ஒரு சக்தி அவனை தூக்கி வீசுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஊர் மக்கள் பயத்துல உறைஞ்சு போனாங்க. இதுக்கு மேலையும் இந்த வீட்டை இங்க வச்சிருக்கிது ஊருக்கு நல்லதில்லைன்னு முடிவு செஞ்சாங்க. அன்னைக்கு ராத்திரி ஊர்ல இருந்த இளைஞர்கள் எல்லாரும் ஒன்னு கூடினாங்க. கையில தீப்பந்தத்தோட அகரத்தோட வீட்டை நோக்கி ஆக்ரோஷமா போனாங்க. அவங்க முகத்துல பயத்தை விட கோபம் அதிகமா இருந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற தீய சக்திய இன்னைக்கு எப்படியாவது அழிச்சே ஆகணும்னு கத்திக்கிட்டே போனாங்க. ஆரியன் அவங்கள தடுத்து நிறுத்த எவ்வளவோ முயற்சி செஞ்சான். வேண்டாம், இது தப்பு. அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு முழுசா தெரியாது, அவசரப்படாதீங்கன்னு கெஞ்சினான். ஆனா அவனோட வார்த்தை எதுவுமே அவங்க காதுல விழல. ஆரியனை ஒரு ஓரமா தள்ளி விட்டுட்டு அந்த வீட்டை நோக்கி முன்னேறினாங்க. வீட்டை நெருங்கினதும் எல்லாரும் கையிலிருந்த தீப்பந்தத்தை அந்த வீட்டு மேல வீசி எறிஞ்சாங்க. நெருப்பு அந்த மர வீட்டு மேல படபடன்னு பரவ ஆரம்பிச்சது. அந்த இடமே செம்மஞ்சள் நிறத்துல பிரகாசமா எரிஞ்சது. தீயோட வெப்பம் அந்த பகுதியையே சூழ்ந்துச்சு. ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு விதமான நிம்மதியோட அந்த வீடு எரிஞ்சு சாம்பலாகிறத பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட நிம்மதி கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. என்ன ஒரு ஆச்சரியம், அந்த வீடு எரியவே இல்லை. தீப்பந்தங்கள் வீட்டு மேல பட்டு நைஸ் விழுந்து அணைஞ்சு போச்சே தவிர அந்த வீட்டுல ஒரு சின்ன கீறல் கூட விழல. மரத்தால கட்டப்பட்ட ஒரு வீடு இவ்வளவு பெரிய நெருப்புல கொஞ்சம் கூட சேதாரமாகாம அப்படியே நிக்கிது. இத பார்த்ததும் ஊர் மக்களுக்கு உடம்புல இருந்த ரத்தம் எல்லாம் உறைஞ்சு போன மாதிரி ஆகிடுச்சு. அவங்க முகத்துல இருந்த கோபம் மறைஞ்சு ஒரு விதமான அமானுஷ்ய பயம் குடிகொண்டுச்சு. இது மனுஷங்களோட சக்தி இல்ல, இது ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி தான் இந்த வீட்டை காப்பாத்துதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாரும் பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருந்தப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்து மறுபடியும் அந்த விசித்திரமான சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. இந்த முறை அந்த சத்தம் முன்னை விட ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு. அந்த சத்தம் கேட்டு ஊர் மக்கள் எல்லாரும் அவங்க கையில இருந்த தீப்பந்தத்தை கீழே போட்டுட்டு தலை தெறிக்க அவங்க அவங்க வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. ஆரியன் மட்டும் அங்கேயே நின்னு எரியாம நிக்கிற அந்த வீட்டை அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருந்தான். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது சாதாரண சக்தி இல்லை, அதுக்கும் மேல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அவனுக்கு புரிஞ்சது. அந்த சக்தி என்ன? அந்த வீட்டுக்குள்ள இருந்து சிரிச்சது யாரு? ஆரியன் அடுத்து என்ன செய்ய போறான்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய அடுத்த அத்தியாயம் வரைக்கும் காத்திருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி.